ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பித்தப்பை கல்லுக்கு ஒரு சகோதரி வந்திருந்தாங்க. டாக்டர், என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த பித்தப்பை கல்லுக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் யூஸ் பண்ண சொன்னாங்க. நான் 2 நாள் யூஸ் பண்ணேன், ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இது நான் யூஸ் பண்ணுறது கரெக்டா? எது மேடம் சரியான முறை? நீங்கள் கொடுத்துருக்கிற மெடிசன்ஸ் டயட் நான் ஃபாலோ பண்ணுறேன், இது கூட இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை நான் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு பெரிய டவுட்டு. அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கும் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் யூஸ் ஆகுமா? ஸோ வாங்க இந்த பதிவில் அதற்கான விளக்கம் என்னன்னு, நம்ம உணவாகவோ இல்லை ஹெல்த்தியாக இதை எப்படிங்க நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அசிட்டோபாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவை இதனோட மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ மிக்ஸ் பண்ணி தான் அதை ரெடி பண்ணுறாங்க. ஸோ அப்படி ரெடி பண்ணும்பொழுது தான் அசிட்டிக் ஆசிடாக இது வந்து கன்வெர்ட் ஆகுது. இதை தான் நம்ம வந்து வினிகர் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோங்க. இந்த வினிகர், ஆப்பிள் சைடர் வினிகர் அப்படின்னு சொல்லும்போது ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இதை தாண்டி இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி வரக்கூடியது கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான ஒரு பொருளாக தான் இந்த மாதிரி டெய்லி ரெகுலராக நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ இது குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிரும். சரி, இதை தாண்டி நம்ம டைஜஷனுக்கு இது எப்படிங்க யூஸ் ஆகுது? இப்போது செரிமானம் சரியாக நடப்பதற்கு நமக்கு இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு. அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha பிசிஷியன். சித்தர்கள் அருளால் தொடர்ந்து பல பதிவுகளை நீங்கள் கேட்கக்கூடிய கமெண்ட்ஸ்ல இருந்தும் உங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட டைரக்டாக ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் உங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பித்தப்பை கல்லுக்கு ஒரு சகோதரி வந்திருந்தாங்க. டாக்டர், என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த பித்தப்பை கல்லுக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் யூஸ் பண்ண சொன்னாங்க. நான் 2 நாள் யூஸ் பண்ணேன், ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இது நான் யூஸ் பண்ணுறது கரெக்டா? எது மேடம் சரியான முறை? நீங்கள் கொடுத்துருக்கிற மெடிசன்ஸ் டயட் நான் ஃபாலோ பண்ணுறேன், இது கூட இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை நான் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு பெரிய டவுட்டை கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கும் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் யூஸ் ஆகுமா? ஸோ வாங்க இந்த பதிவில் அதற்கான விளக்கம் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் உண்மையிலே ஆப்பிள் இருந்து செய்யப்படுதா? இந்த வினிகர் எதற்காக நம்ம பயன்படுது? இது ஹெல்த்துக்கு நல்லதா? இது நம்ம எடுக்கிறதுனால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ்? யார் யார் எடுக்கலாம், யார் யார் எடுக்கக்கூடாது? உண்மையிலே பித்தப்பைக்கல்ல இது கரைக்குமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ முன்பெல்லாம் பார்த்தோம்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல நிறைய ஆப்பிள் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கிட்டு மீதி நிறைய ஆப்பிள்ஸ் இருக்கே, இது என்ன பண்ணலாம்? ஸோ இப்போ பொதுவாகவே நமக்கு வந்து சீசன்ல சில பொருட்கள் கிடைச்சதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சீசன் இல்லாத டைம்ல இதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி பதப்படுத்தி எப்படிங்க நம்ம யூஸ் பண்ணலான்ற மாதிரி நம்ம நிறைய மெத்தட்ஸ் வச்சிருப்போம் இல்லைங்களா?
அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை நல்லா அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்து இதனோட ஈஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு உட்டன் பேரல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இது நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிடுங்க. ஃபெர்மெண்ட் ஆகிட்டு நமக்கு கிடைக்கக்கூடியது. ஸோ இதுல இருந்து எத்தனால் நமக்கு கிடைக்குது. ஸோ ஃபெர்மெண்ட் ஆகிட்டு இந்த எத்தனால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்கஹால். ஸோ ஆல்கஹால்னா நம்ம எடுக்கக்கூடியது வந்து போதை தரக்கூடிய ஒரு பொருளாக வேண்டாம். இதை நம்ம உணவாகவோ இல்லை ஹெல்த்தியாக இதை எப்படிங்க நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அசிட்டோபாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவை இதனோட மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ மிக்ஸ் பண்ணி தான் அதை ரெடி பண்ணுறாங்க. ஸோ அப்படி ரெடி பண்ணும்பொழுது தான் அசிட்டிக் ஆசிடாக இது வந்து கன்வெர்ட் ஆகுது. இதை தான் நம்ம வந்து வினிகர் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோங்க. இந்த வினிகர், ஆப்பிள் சைடர் வினிகர் அப்படின்னு சொல்லும்போது ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இதை தாண்டி இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி வரக்கூடியது கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான ஒரு பொருளாக தானே இருக்கும். இதை எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம்? அந்த சகோதரி கேட்ட மாதிரி பித்தப்பை கல்லுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை வெயிட் லாஸ்க்கு இதை எப்படிங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்ற நிறைய டவுட் இருக்கும். இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் ஒரு நாளைக்கு எவ்வளவுங்க எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுவும் நான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு 2 முறை எடுத்தாலே போதுங்க. நம்ம உடலில் ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ்லேருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வெயிட் லாஸ்க்கு இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் யூஸ் பண்ணுறதுக்குன்னே சில வழிமுறைகள் இருக்குது. பொதுவாகவே இந்த வினிகர் நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? ஊறுகாய் ஏதாவது நம்ம போடுறோம், இல்லை வெஜிடபிள்ஸ் ஏதாவது நம்ம வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம வந்து வினிகரை யூஸ் பண்ணுவோம். இல்லை இது உணவோடு சேர்த்தோ இல்லை தண்ணீரோடு சேர்த்து எடுக்கும் போதோ நமக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா இது கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ கட் ஹெல்த்துக்கும் இது நல்லது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலையும் இது வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அப்படி சொல்லும்போது வெயிட் லாஸ்க்கு எப்படியெல்லாம் இந்த ஆப்பிள் சைடர் வினிகரை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, வெயிட் லாஸ்க்கு அப்படின்னு சொல்லும்போது காலையில் எந்திரிச்சு ஏதாவது ஒரு ஜூஸ் நம்ம வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிப்போம். இப்போது ஆப்பிள் சைடர் வினிகரும் நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். காலையில் ஒரு 200 ml water, தண்ணீர், வெது வெதுப்பான தண்ணீரில் 20 ml apple cider vinegar add பண்ணி நம்ம குடிச்சிடலாங்க. இந்த மாதிரி டெய்லி ரெகுலராக நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ இது குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். சரி, இதை தாண்டி நம்ம டைஜஷனுக்கு இது எப்படிங்க யூஸ் ஆகுது? இப்போது செரிமானம் சரியாக நடப்பதற்கு நமக்கு இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு. அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. ஸோ சுகர் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் உணவு எடுப்பதற்கு ஒரு 10-15 நிமிடங்கள் முன்னாடி தண்ணீரில் ஒரு 100 ml தண்ணீரில் 10 ml apple cider vinegar இல்லை 15 ml apple cider vinegar கலந்து குடிச்சிருங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உணவு எடுத்துக்கலாம். உணவு எடுக்கும்போது இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் அந்த உணவோடு சேர்ந்து நமக்கு என்னங்க நன்மை தருது, சுகர் லெவலை எப்படிங்க குறைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உணவோட அப்சார்ப்ஷன் ரொம்ப ஸ்லோவாக்குது. ஸோ அப்சார்ப்ஷன் ஸ்லோவாகும்போது என்ன நடக்குது, சுகர் லெவலும் பிளட்ல சீராக இருக்க ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லலாம்னா, மசில்ஸ் அண்ட் டிஷ்யூஸோட அப்சார்ப்ஷனை இது இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அந்த உணவோட சத்துக்கள் உடல்ல நல்லா சேர்றதுக்காக இப்போ நிறைய பேருக்கு நம்ம சொல்றோம், நல்லா நான் ஹெல்த்தியாக தானே சாப்பிட்றேன், எங்கே போகுதுன்னே தெரியல, வெயிட் ஏறவே இல்லையே, ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இவ்வளோ சாப்பிட்றேன், ப்ரோட்டீன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இவ்வளோ ஃபுட்ஸ் சாப்பிட்றேன், ஆனால் நான் சாப்பிட்றதுக்கும் என்னோட உடல் எடைக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா அந்த குறையை தீர்த்து வைக்கிறதுக்கு ஆப்பிள் சைடர் வினிகர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த டிஷ்யூஸ்க்கும் மசில்ஸ்க்கும் நம்மளுடைய சத்துக்கள் அப்சார்ப்ஷன் குயிக்காக நடக்கிறதுக்கு ஆப்பிள் சைடர் வினிகர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ மலச்சிக்கல் இருந்தாலும் நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைனில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது எல்லாமே சரி செய்யறதுக்கு, சாப்பிட்டோன்னு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க, வயிறு உப்புசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாமே நம்ம உணவு எடுக்கிறதுக்கு ஒரு 15 நிமிடங்கள் முன்னாடி இந்த ஆப்பிள் சைடர் வினிகரை நம்ம ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முறையோ இல்லை காலை இரவு 2 வேளை உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடியோ இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதை விட அதிகமாக தேவைப்படாதுங்க. இதை தாண்டி இந்த கால் பிளாடர் ஸ்டோன், பித்தப்பை கற்களுக்கு நம்ம என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 2 வேளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம வந்து ஆப்பிள் சைடர் வினிகர் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னோம் இல்லைங்களா? இந்த பித்தப்பை கற்கள் இருக்கக்கூடியவங்க நல்ல வெது வெதுப்பான ஒரு 250 ml வாட்டரில் ஒரு 10லேருந்து 15 துளிகள் எலுமிச்சை சாறு அதில் கலந்துடணுங்க. அது கூட இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் இது வந்து ஒரு 20 ml 20 ml கலந்துடணும். ஸோ இதே மாதிரி காலையிலையும் இரவும் உணவு எடுப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்பு இந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ ரெகுலராக ஒரு நாளைக்கு 2 வேளை, அப்படி இல்லைனாலும் ஒரு வேளையாவது இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே வரும்போது பித்தப்பை கற்கள் நமக்கு நல்லாவே கரைய ஆரம்பிக்கும். ஸோ பேசிக்காகவே நமக்கு பித்தப்பையில் கற்கள் இருந்ததுன்னா ஆப்பிள் ஜூஸ் குடிங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். என்னென்னா, ஒரு 2 ஆப்பிள் எடுத்துட்டோம்னா வெந்நீர் விட்டு நல்லா அது மிக்சியில் அரைச்சி குடிச்சணும், வெந்நீரில் குடிக்கணும். ஸோ அது கூடவே நம்ம ஆப்பிள் சிடர் வினிகரும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த எலுமிச்சை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த எலுமிச்சையோடையும் நம்ம வந்து ஆப்பிள் சிடர் வினிகரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் வெளியேறும். சரி, இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஏற்கனவே உங்களுக்கு அசிடிட்டி இருக்குது, ஐபிஎஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து ஃபார்ம் ஆஃப் அசிட்டிக் ஆசிட் இல்லையா, எப்படின்னாலும் ஒரு ஆசிட் தான். அதுதான் நம்ம டைலூட் பண்ணி குடிக்கிறதுக்கு தான் அவ்வளோ வாட்டர் நம்ம சேர்க்குறோம். 10 ml நம்ம ஆப்பிள் சிடர் வினிகர் எடுக்கிறோன்னா 100-150 ml தண்ணீர் கண்டிப்பாக வேணும். அப்படி கலந்து தான் நம்ம குடிக்கிறோம். ஸோ அப்போ வந்து ஏற்கனவே அசிடிட்டி இருக்குங்க, எனக்கு வந்து வயிறு எரிச்சல் இருக்குது, ஜெர்ட் ப்ராப்ளம் இருக்குது, IBS இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை தவிர்க்கலாம். மற்ற நேரத்தில் நான் ஹெல்த்தியாக தாங்க இருக்கேன், கொலஸ்ட்ரால் என்ன பண்ணாலும் குறையல, எனக்கு பித்தப்பை கல் குறைஞ்சா போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வந்து ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதிகமாக இதை வந்து நீங்கள் டைலூட் பண்ணாமல் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா வாய்ப்பகுதியில் புண்களோ இல்லை பற்களில் இருக்கக்கூடிய எனாமல் தேய்வதற்கோ தொண்டை பகுதியில் புண்ணு வர்றதுக்கோ உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆப்பிள் சைடர் வினிகர் எப்படி எடுக்கணும்னா தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி தான் எடுக்கணும். கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கும் கால் பிளாடர் ஸ்டோன் குறையிறதுக்கும் கட் ஹெல்த்துக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ பொதுவாக இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்மளுடைய உணவை பதப்படுத்தவும், நம்ம உணவு சாப்பிடும்போதே இந்த தண்ணீரை கலந்து வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம குடிச்சிக்கிட்டு கூட இருக்கலாம். இல்லை இடையில எனக்கு வந்து ஒரு மாதிரி மந்தமாக இருக்குது, இன்றைக்கி ஒரு பார்ட்டிக்கு போனோம், ஃபங்க்ஷன் போனோம், நல்லா ஹெவியாக சாப்பிட்டுட்டேன், டைஜஷன் ஆகலைன்னு சொன்னாலும் ஒரு 10 ml apple cider வினிகரை தண்ணீரை கலந்தும் குடிச்சிக்கலாம். ஸோ பொதுவாக இதனுடைய மருத்துவ குணங்கள் என்னன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். மேலும் சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.